சார், நான் அப்போ அந்த பீரியட்ல திருச்செங்கோட்டில் இருந்தேங்க சார். அப்புறம் மெட்டர்னிட்டி லீவ் முடிச்சுட்டு பள்ளிப்பாளையம் போயிட்டு அங்கே ரெண்டரை வருஷம் இருந்துட்டு மறுபடியும் திருச்செங்கோடு.
அந்த
ஆ ஆ
கடிச்சிட்டு அது இப்போ வேறு மரத்துக்கு போயிருக்கு.
இல்லை, இதெல்லாம் அதுக்கு துப்புனது தானே.
ஆமாம் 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 ஆமாம்.
வண்டி
ஆமாம், இப்போ தான் கரெக்டாக வாங்கி
ரோடே கிடையாது, ரெக்கார்ட்லேயே ரோடு இல்லை. வண்டு இருக்கு அது பிடிக்கிறது ரொம்ப கஷ்டம்.
இருக்கு.
அது எப்படி செங்குத்தா உள்ள இருக்கு.
ஓரளவுக்கு கட்டுப்படும். ஆனால் அவங்க அடிச்சு வரும் வரும். ஆனால் இதில் வந்து பாக்டீரியா இருக்கிறதுனால உங்களுக்கு நம்ம விஐபி விஐபி நம்ம பாக்டீரியா வந்து அங்கே லைவாக இருக்கும்போது
ஐயா அச்சு எந்திரி.
இருங்க.
சொல்லுங்க, இந்த பூச்சி எப்படி வருதா? வெயில் காலத்துலேயே வந்துருதா?
ஆமாங்க, மழை காலத்துல கம்மியாக இருக்குங்க.
மேடம்.
பனியில் கொஞ்சம் அடைக்க இருக்குங்க. வெயில் வந்து கொஞ்சம் ஜாஸ்தியாக இருக்குங்க. உள்ள அந்த பச்சையத்தை ஃபுல்லாக சாப்பிட்டு முடிச்சு விட்ருந்தீங்களா? அதாவது கிட்டத்தட்ட மூணு நாலு மாதத்துக்கு கட்டுப்பாட்டுக்கு வந்துருக்குங்க.
பொள்ளாச்சி பக்கம்லாம் எப்படி?
அங்கே பாட்டு நாங்கள் சுல்தான்பேட்டை கொடுத்துட்ருக்குறோங்க. அதில் வந்து இப்போ கேரளா
இந்த மட்டும் பாருங்க, ஃபுல்லாகவே.
ம்
இது வந்து என்ன பண்ணுனாங்க சார், இந்த பச்சையத்தெல்லாம் சாப்பிடுவோங்க சார். பச்சை சாப்பிடலன்னா ஒளிச்சேர்க்கை நடக்காது, அதுக்கான
ஃபுட்டு கிடைக்காது.
ஃபுட்டு கிடைக்காது. அதனால தாங்க சார் மேஜர் ப்ராப்ளம்.
இந்த பச்சை ஃபுல்லாக சாப்பிட்டோம்.
ஸோ அவ்வளோதாங்க. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே இருக்குங்களா, இந்த பக்கம் பாரு, இந்த
தமிழ்நாடு ஃபுல்லாகவே மேஜர் ப்ராப்ளம்.
உள்ளுக்குள்ளே இருக்க முடியாது.
இதுக்கு நம்ம நம்ம ஒரு பெரிய ரெமடிங்க. நீங்கள் பாருங்கள் ரிசல்ட்.
இந்த டாப் ஃபுல்லாக.
ஆமாங்க.
ஏங்க இந்த
அதில் கொஞ்சம் ஒரு ஒரு லிட்டர் பக்கெட் மாதிரி ஊற்றி கொஞ்சம் தண்ணி ஊற்றி ஊற்றிட்டு கொஞ்சம் இன்னும் கொஞ்சம் பரவாயில்ல டெவலப் ஆகிக்கும். இல்லை தண்ணி இருக்கிற ஊற்றிட்டீங்கன்னா அது டெவலப் ஆகிக்கும். இந்த பாருங்க, எல்லாமே வண்டுகடி எல்லாமே ஸ்டாப் ஆகிருக்கும். இதுலேயும் இன்னும் ஒரு சின்ன ஆல்ட்ரேஷன்.
வந்து ரெண்டு வண்டுமே இது பண்றீங்களா?
ஆமாங்க, மெயின் அதுக்கு தானுங்க.
காண்டாமிருகம் வந்து ரெட்
மேலே குருத்தில் ஊற்றிட்டாவே அது இறங்க ஆரம்பிச்சுன்னா ஆமாம் மேக்ஸிமம் பாருங்க, குருத்துக்கடி நின்றுருங்க.
சிவப்பு தூண் வந்து கண்ட்ரோல் ஆகுதுங்களா? ம்.
காப்பு நல்லா இருக்கு. பாலை வந்து கொஞ்சம் வர்ற அடுத்து அடுத்து வர்றது கொஞ்சம் பெருசாக இருக்கும்.
வண்டுக்கு வந்து அடிக்கடி ஊற்றணும்.
காண்டாமிருகம்.
ம் எதுக்கு எல்லா விதமான
கூட கையில்
ஒரு நாலஞ்சு ஆயில் சேர்த்திங்கன்னா அது அது ஒட்டணுங்க. ஆக்சுவலாக மற்ற இருந்து ஆவியாச்சுன்னா போயிருங்க.
அடிச்சா அதில் ஓட்டணும்.
ஆமாங்க, இது வந்து ஓரளவுக்கு கொஞ்சம் தாக்கு பிடிக்கணுங்களா. அது பாக்டீரியா அப்படியே டெவலப் ஆயிடுச்சுன்னா அது மட்டும் டெவலப் ஆகிடுச்சு.
இப்போ ஒரு மரத்துக்கு எவ்வளோ செலவாகுது அடிக்க?
இது எதுவுமே ஆகுது, ஒன்றும் ஆகாது. இது வந்து இயற்கை நேச்சுரல். இந்த ஒரு ஐம்பது ரூபா டு அறுபது ரூபாய்ங்க அடிக்கிறதுக்குங்க.
மரத்துக்கு எவ்வளோ செலவாகும்?
அதாவது அடிக்கணும்னா அந்த மருந்துக்குங்க மட்டும். அதாவது கள்ளிப்பூச்சிங்கிறதுனால. மற்றபடி ஊற்றுறது வந்து ஒரு முப்பது ரூபா கணக்கு வருங்க. வேருக்கு ஊற்றிக்கல, வேரில் ஊற்றினா ஒரு நாற்பது ரூபா கணக்குங்க.
வேர்ல ஊத்துறது குரோத்துக்குங்களா?
க்ரோத்துக்கு உரம் போடுவது நின்றுங்க. மரம் நல்லாயிருக்கு. மூணு மாதம் இருக்கும், நாலு மாதத்துக்கு ஒரு ஊற்றி விட்டால் போதுங்க. பெருசாக அந்த சாணம் மட்டும் போட்டுவிட்டு இது மட்டும் போட்டு போய் வேறு எந்த வைத்தியம் தேவையில்லை.
மேலும் இதுபோன்ற செய்திகளுக்கு K M D K live சேனலை லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.